ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும் நம்ம எப்படா போய் கமல் சாரை போய் தப்பாக சொல்லுவோம் இல்லை அந்த படத்தை பற்றி எப்போ தப்பாக சொல்லுவோம் நான் வந்து அரண்மனையிலேருந்து கருடனில் இருந்து மகாராஜாவிலேருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவன் நான் அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கெல்லி தாண்ட ஆடுறேன் அந்த சைடில் ஏதோ ஒரு சின்ன தேட்டர் ஒரு நூறு தேட்டரை எடுத்துக்கிட்டு நான் வேறு ஒரு போட்டிக்குள்ளே வரேன் அவ்வளோதான் இதில் எந்த விதமான கம்பேரிசனும் கிடையாது பத்திரிக்கைகள் எழுதும் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை பற்றி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இன்றைக்கி காலையில் கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும் அப்படிப்பட்டவங்களை நான் ரொம்ப கௌரவமாக மரியாதையாக ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேலே டாக்டர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கற்றுக்கிட்டோம் தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டது சங்கர் சார் தான் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் சார் நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிடுங்க ஆனால் கூப்பிடுங்க கூப்பிட்ற தூரத்தில் இருக்க மாட்டேன் ஆனால் கூப்பிட்ட தூரத்தில் இருக்க மாட்டேன் நான் பக்கத்தில் இருப்பேன் நீங்கள் வெக்கத்தில் இருப்பீங்க உங்க புருஷன் துக்கத்தில் இருப்பாரு இஸ் இட் ஓகே அதான் ஒரிஜினல் டைலாக் அப்புறம் பசங்க படங்கிறதுக்காக நான் கட் பண்ணிட்டேன் நம்ம பசங்க படம்னா நம்ம வச்சுக்கலாம் குட்டி பசங்க படங்கிறதுனால அதை கட் பண்ணிட்டேன் மெய்யாலுமே சொல்றேன் மெய்யாலுமே சொல்றேன் நான் மெய் மறந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து சினிமாவில் மட்டும்தான் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படிப்பட்ட எனக்கு இந்த மெய் இன்டர்நேஷ்னல் மூலமாக இந்த விருது வழங்குற விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் அடிக்கடி சொல்கிறேன் இந்த விருதுங்கிறது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறவங்களுக்கு சந்தோஷம் வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தோஷம் அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு வந்து கொடுக்குற சந்தோஷமாக இருக்குது நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எனக்கு முன்னாடி இருக்கிற விங்கிறது வந்து நிறைய விஷயத்த சொல்லும் அது ஒன்று வேல்ஸ் யூனிவர்சிட்டி இன்னொன்று வந்து விக்டரி விருது நம்ம இந்த உலகத்தை விட்டு விடைபெற வரைக்கும் விடாமுயற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் என்னுடைய இந்த டீம்ஸ் கூட விருது பெற்ற எல்லாருக்கும் அது வந்து வசந்த பாலனை குடிக்கும் வினோத குடிக்கும் அந்த மாதிரி விருது பெற்றவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சமீபத்தில் என்னோட மிகப்பெரிய சந்தோஷம் வந்து என்னன்னா இந்த டீம்ஸ் அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது பார்த்தீங்களா எல்லாரும் வந்து ஒரு பேயை வச்சு படம் பண்ணிருப்பாங்க நான் பதிமூணு பேயை வச்சு படம் பண்ணியிருக்கேன் ஒன்று ஒன்று அப்படியே ராட்சசி பேயி ராட்சசன் எல்லாம் அப்படியே ஒரு டேலண்ட்டோட அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி நீங்கள் அதில் பர்ஃபார்ம் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு நீங்கள்லாம் வழக்கமாக என்ன பண்ணுவீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடித்த படத்தை பார்க்கறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க ஆனால் நான் என்ன பண்றேன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸை உருவாக்குற ஒரு படத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இந்த டைம்ஸ் படத்தை பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே கொஞ்சம் காலம் கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக இவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஸ்டார்ஸாக இருப்பாங்க அதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் அதை முன்கூட்டி நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லைங்களா இவங்கெல்லாம் பெரிய ஸ்டாராக வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பெருமையை தவிர மீதியெல்லாம் இந்த பெருமை வந்து உங்களை தான் சேரும் நீங்கள் ஆல்ரெடி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அதனால் போய் உட்காருங்க எல்லாம் உட்காருங்க ஒரு சில வார்த்தை பேசுகிட்டேன் கொஞ்சம் பேராவது டீம்ஸ் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன் அந்த டீம்ஸ் பார்த்ததுல இருந்து யாராவது சும்மா பேச ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம சகஜமா நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்புறம் கூழாங்கல் அதோட பெருமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அதே மாதிரி கிடா அதே மாதிரி ஜமா வந்து தியேட்டர்ல பரிதா ஜமாய்க்க என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன முயற்சி தான் சினிமாவை வாழ வைக்கிறதே தவிர பெரிய பெரிய படங்கள்ங்கிறது நம்ம அவசியமாக இன்ட்ரெஸ்ட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் அப்போதான் வந்து திரையரங்குகள் வந்து ரொம்ப ச இருக்க முடியும் அதன் மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியாக இருக்க முடியும் பட் சினிமாவை வாழ வைக்கிறது கூழாங்கல் மாதிரி ஜமா மாதிரி போனால் போதும் டீம்ஸ் மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் ஸோ யாராவது தப்பி தவறி போய் இந்த டீம்ஸ் படத்தை பார்த்துருக்கீங்களா அவங்ககிட்ட மைக்க கொடுங்க ஹலோ சார் ஆ ரைட்டுங்க உங்கள் கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம் டீன்ஸ் படம் ஃபஸ்ட் டேவே போய் பார்த்தேன் ஒரு என்ன சொல்கிறது உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இன்னும் ஒரு ஆர்வம் அண்ட் டீசர் ரைலர்லாம் பார்க்கும்போது வாவ் சம் வாட் அவரு படம் அப்படின்னும் போது சம்வாட்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட போய் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்து முடித்தேன் லைக் என்னவோ சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் செகண்ட் ஆஃப் பார்த்து முடிச்சேன் இந்த படம் கண்டிப்பா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல எடுத்துருக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்து லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமா இருந்துன்னு வச்சுக்கோங்களா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்து நீங்க செகண்ட் ஆஃப்ல சொன்ன கருத்துக்கள் இது எதையுமே நான் இங்க சொல்லி ஸ்பாய்லராக விரும்பலை அவங்க எல்லாரும் தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை பட் செகண்ட் ஆஃப் பார்த்த எனக்கு அப்படி ஒரு மெய் செழித்து போயிட்டு அவங்களோட ஐடியாவை பார்த்து இப்பயும் பார்த்துப்பேன் சார் யோசிப்பாராம் அப்படின்றது அந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிது ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க ஆப்வியஸ்லி எடுக்காமல் இருக்க மாட்டீங்க ஸோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு வருத்தம் நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுங்கெல்லாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டுறாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்குது ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் டவுட்ஸ் எதுவும் இல்லை ஏன்னா கேட்டால் இங்கே தெரிஞ்சுன்ற ஒரு இது பட் உங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லணுன்றது மட்டும் என்னோட ஆசையாக இருந்துச்சு சார் ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு இரவு நேராக இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த சிறப்பாக இருக்கட்டும் நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவாக இருக்கு சார் தேங்க்யூ ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்குலாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்கள் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கறதே ஏதோ சினிமாவில் வந்தோம் சம்பாரித்தோம் காரு பங்களாலாம் வாங்கினோம் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்ணுறது இருக்குல்ல அந்த சினிமாவை லவ் பண்ணுறதுங்கிறது லவ்ங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நம்ம எவ்வளோ லவ் வைக்கிறோமோ அவ்வளோ அந்த அதர் சைடு வந்து நம்ம மேலே லவ் வைக்க மாட்டாங்க சினிமாவும் அப்படி தான் பல நேரத்தில் என்னை கைவிட்டுரும் ஆனால் நான் விட மாட்டேன் நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய வேலை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட்டு வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஜன ஷிஃப்ட் இருக்காது எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா ஏன் நாட் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும் அதுக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்க வரவேற்பு முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்த அடுத்த நாளில் கிடைச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் முதல்ல நம்ம நூறு திரையரங்குகளை மட்டும்தான் நம்ம கிடச்சிது இன்றைக்கி அந்த படம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு இந்த வெற்றிகரமாக நான் சொல்கிறது வந்து கம்பேரிசனே கிடையாது இந்த படம் வந்து எத்தனை கோடி எத்தனை நூறு கோடி கிளப்பில் வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ஒரு முயற்சி பண்ணேன் அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமாக இன்னைக்குலாம் படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்ணுறேன்னா மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதர்சம் சினிமானா எனக்கு கமல் சார் சினிமானா மூணு எழுத்து கமல் சார்னா மூணு எழுத்து அந்த மாதிரி ஷங்கர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கற்றுக்கிட்டோம் தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டது சங்கர் சார் தான் லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸனால் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும் அப்படிப்பட்டவங்கள நான் ரொம்ப கௌரவமாக மரியாதையாக ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேலே பட் வென் இட் கம்ஸ் டு சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கெல்லி ஆடுறேன் அந்த சைடில் ஏதோ ஒரு சின்ன தேட்டர் ஒரு நூறு தேட்டரை எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு போட்டிக்குள்ளே வரேன் அவ்வளோதான் இதில் எந்த விதமான கம்பாரிசனும் கிடையாது பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அதை பத்தி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இன்னைக்கு காலையில் கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போடுறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது உதாரணத்துக்கு எங்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்ப நீங்க வந்து இந்தியன் டூ பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது ரிசல்ட் வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த சந்தோஷத்தில் அன்றைக்கி ஈவினிங் வந்து நான் வந்து டீ இது இந்தியன் டூவை தான் பார்த்துருப்பேன் என் படத்துக்கான ரிசல்ட் சரியாக இல்லாதனால நான் தேட்டர் தேட்டராக ஓடிட்டுருக்கேன் அதனால் நான் வந்து இந்தியன் டூ பார்க்க முடியல இதுதான் நான் சொன்ன பதில் பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா இந்தியன் டூக்கு வந்து ஃபஸ்ட்டு டே ரிசல்ட் சரியில்லாதனால நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க போட்டால் அதுக்கு கீழே வந்து அந்த ட்விட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது அவ்வளோ கெட்ட வார்த்தைகள் நமக்கு திட்டுவாங்க இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினச்சா நிச்சயமாக ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும் நம்ம எப்படா போய் சாரை போய் தப்பாக சொல்லுவோம் இல்லை அந்த படத்தை பற்றி எப்போ தப்பாக சொல்லுவோம் நான் வந்து அரண்மனையிலருந்து கருடன்லேருந்து இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவன் நான் இப்போ நான் அந்த ஜமாவுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்கிறது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது னா இந்த மாதிரி படங்கள் ஓட நம்ம ஓடதான் சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையான நம்பிக்கை அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா வேற யாராவது பேசணுமா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி நான் முதலே சொன்ன மாதிரி அந்த முத்தம் கொடுக்குற வேலை இப்போ தான் இருக்குது நான் சொல்கிறது முத்தம்ங்கிறது வந்து கொடுக்கும்போதும் கொடுக்குறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு கொடுக்குற வேலை நான் சில நேரத்தில் இந்த மாதிரி பப்பரப்பான்னு பேசும்போது அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குங்கிறதுக்காக பேசுகிறத தவிர அதுக்கு ஒரு பயங்கர உள்ளர்த்தம்லாம் ஒன்றுமே கிடையாது உளப்பூர்வமான வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி